நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman ஐ விசாரிக்க காவல் அதிகாரி நியமனம் செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் முதல்வர் கருணாநிதி குறித்து அவதூறாக பேசியதாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. முன்னதாக அவர் கட்சியைச் சேர்ந்த துரைமுருகன் கருணாநிதியை அவதூறாக பொதுக்கூட்டத்தில் பேசியதற்கு கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் தொடர்ந்து seeman பொது இடங்களில் கருணாநிதியை அவதூறாக பேசி வந்த நிலையில் அவர் மீது பட்டாபிராம் காவல் நிலையத்தில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பட்டியலின மக்களை குறிப்பிட்டு கருணாநிதியை பாடலின் மூலம் அவதூறாக பேசியதாக எஸ்சி மற்றும் எஸ்டி பிரிவினர் கொடுத்த புகாரின் பேரில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வழக்கு பதிவு செய்தும் தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்புகளில் பட்டியலின மக்களை புண்படுத்தும் அந்த வார்த்தையை seeman பயன்படுத்தி வருவதால் அவர் மீது தற்போது நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. seeman மீது பதிவு செய்யப்பட்ட இந்த வழக்கை விசாரிக்க பட்டாபிராம் உதவி ஆணையர் சுரேஷ்குமார் விசாரணை அதிகாரியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். விரைவில் seemanஇடம் இதுகுறித்து விசாரணையை உதவி ஆணையர் சுரேஷ்குமார் மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.